ஈஸ்வர ஸ்வரூபமாக விளங்கும் காஞ்சி மகா பெரியவா அன்னை லலிதையின் ஆயிரம் திருநாமங்களில் தனது உள்ளுணர்வால் தேர்ந்தெடுத்து தந்த இந்த ஏழு திருநாமங்களை நம்பிக்கையோடு தினந்தோறும் பாராயணம் செய்து வந்தால் வாழ்வில் அதிசயங்கள் பல நிகழ்த்தும். இந்த ஏழு திருநாமங்களையும் தினந்தோறும் பதினோரு முறை சொல்லி வர வேண்டும். இந்த ஏழு அற்புத மந்திரங்களையும் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இடைவிடாது ஜபம் செய்து கொண்டே இருங்கள். இந்த ஜபமானது ஒரு லட்சத்தினை கடக்கும்போது உங்களுக்கு உங்களது நியாயமான அபிலாஷைகள் அனைத்தும் தப்பாமல் நிறைவேற அன்னை லலிதை அருள்பாலிப்பாள். நம்பிக்கையோடு ஜபம் செய்து உருயேற்றுங்கள். உருயேற திருஏறும் என்பது பழமொழி. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ அன்னதாயை நமக. ஓம் ஸ்ரீ வசுதாயை நமக. ஓம் ஸ்ரீ சசாமர ரமாவாணி சவ்யதர்ஷின சேவிதாயை நமக. ஓம் ஸ்ரீ கடாஷ கிங்கிரிபூத கமலா கோடி சேவிதாயை நமக. ஓம் ஸ்ரீ சிவசக்தி ஐக்கிய ரூபிண்யை நமக. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமக.